உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன நான்கு பல் தலையீற்று பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா ரெண்டரை லிட்டர் வருங்க கன்றுக்கு போக. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கழிப்பு சுழிகளும் கிடையாதுங்க. ஒரு தரமான கிடேரி கன்றோடு இருக்குங்க. நல்ல கால் கை அழுத்தமான ஊக்கமான கன்றுங்க. நல்ல குணம். ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல முக அமைப்பு, உச்சி கொம்பு அமைப்போடு இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. இந்த பசுவுடைய முழு வீடியோவும் பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.